மூணாவது பாடல். உருவளர் பவள மேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகு அலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
ஓ.
அந்த என் உளமே புகுந்த அதனால் அதுவரை வர்றது சிவபெருமானுடைய வர்ணனை. எப்படிப்பட்ட சிவபெருமான் அப்படிங்கிற வர்ணனை. திருமகள் கலையது ஊர்தி செய்ய திருமகள் கலையது ஊர்தி ஜெயமாத்து அவ இருக்கணும். அது ஜெயமாதுன்னு எழுதியிருக்காங்க. திருமகள் லக்ஷ்மி, கலை அது ஊர்தி அப்படின்னா கலைங்கிறது கலைமகள், ஜெயமாது பார்வதி, பூமி திசை தெய்வமான பலவும் அருநதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அனசுயா. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து
ஒளி நீரணிந்து ஒளி நீரணிந்து
உமையோடும் வெள்ளை விடை மேல்
விடை மேல் உமையோடும் வெள்ளை விடை மேல்
முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து
முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து முருகலர் கொன்றை திங்கள் முடி
என் உளமே புகுந்த அதனால்
என் உளமே புகுந்த அதனால் என் உளமே புகுந்த அதனால்.
திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி
திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி.
திசை தெய்வமான பலவும்
திசை தெய்வமான பலவும் திசை தெய்வமான பலவும்.
அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல.
அடியாரவர்க்கு மிகவே.
அடியார் அவர்க்கு மிகவே. அடியார். சேர்த்து சொல்றேன் குருஜி.
ம். குமாரி உஷா.
உருவளர் பவளமேனி ஒளிநீ றணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றைதிங்கள் முடிமே லணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வ மான பலவும் அருநதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே.
அபிதா.
உரு உருவளர் பவள மேனி ஒளிநீ றணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றைதிங்கள் முடிமேல் அணிந்து என் உள்ளம் உளமே புகுந்ததனால் திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வ மான பலவும் அருநதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.